தேவிங்க வந்துப்பியா யாராவது பாத்துட்டு போறாங்க லக்ஷ்மி இந்த துளசி மாடை என்ன கட்டு நீ சொல்லுமா

எல்லாம் இட தாத்தா காசு எல்லாம் எனக்குதான் நீமா நான் எடுக்கிறேன் அது எடுறிய நீ காட்ட இடத்துல புட்டல் கிடைச்சிருக்கேன் நீ கொஞ்சம் முயற்சி பண்ணுமா நேரம் என்ற பூர்வீக சொத்தெல்லாம் கிடைச்சிருச்சு மிஷ்டமூர்த்தி உங்க வீட்டில் பதவியில் இருக்கிறதா எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு நான் தான் சொன்னேன் உங்க நேர்மையை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் இது என் ஐடென்டி கார்டு நீங்க பர்மிஷன் கொடுத்தா இத நாங்க எடுத்துட்டு போறோம் இத நீங்க தாராளமா எடுத்துட்டு போலாம் ஐயோ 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 இதெல்லாம் என்ற பாரம்பரிய சொத்து இது யாருக்கு கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் இப்படி சொல்றது தப்பு பூமி கடியில எது கிடைச்சாலும் சட்டப்படி அது அரசாங்கத்துக்கு தான் சொந்தம் அப்பினா பூமி கடியில பணம் கிடைச்ச அப்புறம் உங்களுக்கு தானா அக்கா அதிகாரிங்க அப்படி எல்லாம் பேசக்கூடாது அவங்க சட்டப்படி என்ன பண்ணணுமோ அத பண்ணுவாங்க கிருஷ்ணா இதை எடுத்து கொடுப்பா

கம்பியும் வச்சுருவாங்க புன்னியவனி தென்னை தெரி கைய வச்சிட கை எக்கன்னு பாக்கியாதான் போயிடுச்சு மூதேவி ஒரு ஆசையான கால வச்சு என்ற ஆசையெல்லாம் உழுகியது நாசமா போவேன்

இந்த செக் லட்சுமிக்கு தான் சேரணும் லக்ஷ்மி இதை வாங்கிக்கமா

என் பேரு கோட்டை கமலாமாவே வேல்ல என்னங்க கலக்க பாருங்க கோதூரத்துக்கு தான் கீதாவ கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அத்தி சொல்றாங்க ஆமாடி அத்தை பையன் இந்த வீட்டுல இருக்கும் போது எங்கயோ இருக்கிற அண்ணன் பையன் இந்த வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு எனக்கு ஒரே ஒரு பையன் கிருஷ்ணா இந்த மாதிரி அநியாயம் பண்ணலாமா அக்கா அதுக்கு என்ன அவ்வளவு அவசரம் அவ பெரியவனானதுக்கு அப்புறம் அதை பத்தி எல்லாம் யோசிக்கலாம் நீ இப்படி பறந்து பேசுறதுனாலதான் அவ எங்க பேச்சையே கேட்க மாட்டேங்கிறான் வாரா

அத்தை வீட்டில் எப்படியே இருக்க முடியுமா நானும் சமயம் இல்லாம கத்துக்கணும்ல சரி கத்துக்கெல்லாம் உனக்கு பழக்கம் இருக்காது ஜாகர்தே சரி சரி அஜய்யோ லட்சுமி

யோ ஐயோ உனக்கு என்ன தேடு வச்சு பாளையா பம்புட்டிக்கலா இதெல்லாம் கவனிக்க மாட்டேன் ஒண்ணுக்கு மட்டும் ஞாபகம் இருக்கு